இந்த குறிஞ்சாங்குளம் பக்கத்துல நீ கேள்விப்பட்டிருப்பீங்க. குறிஞ்சாங்குளம் பக்கத்துல ஒரே ஒரு சென்ட், ஒரு சென்ட் குர்ரா நானூத்தி நாற்பத்தி நாலு ஸ்கொயர் ஃபீட் குர்ரா, நாங்கள் இங்க காந்தாரி அம்மனுக்கு கோயில் கட்டுகிறோம், தரவில்லை. மூன்று பேர் படுகொலை செய்யப்பட்டார்கள். ஆனால் இன்று அதே பகுதியில் அறுநூத்தி ஐம்பது ஏக்கரை தமிழ்நாடு அரசு மத்திய ஒன்றிய அரசுக்காக கிராபைட் என்ற கொடூர திட்டத்திற்கு நீ கொடுத்திருக்கிறான். யார் தடுப்பார்? கோயில்பட்டியை சேர்ந்த எம்எல்ஏ, திமுக எம்எல்ஏ தடுப்பாரா? உங்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர் தடுப்பாரா? மந்திரிமார்கள் தடுப்பார்களா? படிச்சு பதவியில் உட்கார்ந்திருக்கக்கூடிய ஐஏஎஸ் மாவட்ட ஆட்சியர் தடுப்பாரா? கனிம வளத்துறை அதிகாரிகள் தடுப்பாரா? இல்ல. கிராபைட் தொழிற்சாலை இங்க வந்தா, கிராபைட் எடுக்க அனுமதி கொடுத்தா கோயில்பட்டி இந்த பகுதி முழுக்க பாலைவனமா மாறும். குறிஞ்சாங்குளம் பகுதியா இனி பாலைவனமா மாறும். பத்தாயிரம் ஏக்கரை சேலத்துல எம்ஜிஆர் காலத்துல கொடுத்ததுதான். போய் பாரு, போய் பாரு, ஒரு புல் பூண்டு கூட முளைக்கல. கொடூர நாசகார திட்டம். பொழுதுனேக்கு இந்திய ஒன்றிய அரசு, மத்திய அரசு, பிஜேபி அரசு பொழுதுனைக்கு சாட்டலைட் விடுறான்னு நினைச்சிட்டு இருக்க நீனு. இன்கிரெடிபிள் இந்தியா, இந்தியா மிளிர்கிறது விடக்கூடிய ராக்கெட்ல நீ பீத்துக்கிட்டு நிக்கிற. இல்லடா பைத்தியங்களா, உன் வீட்டுக்கு கீழே என்னென்ன மினரல்ஸ் இருக்கு, என்னென்ன தனிமம் இருக்கு, என்னென்ன கனிமம் இருக்குன்னு சாட்டலைட் பிக்சர்ல எடுத்து அம்பானிக்கு அத்தானிக்கு நேரடியா கொடுக்கறான். அப்படியே ஸ்கொயர் பண்றான். நீங்க ஒன்றிய அரசுக்கு எதிரான ஆளு தானே திராவிட கட்சி. ஐயா மு க ஸ்டாலின் பிஜேபியை எதிர்க்கிற ஆளு தானே. நீ என்ன எளவுக்கு ஒரு சட்டம் கொண்டு வந்தா? நில ஒருங்கிணைப்பு சீர்திருத்த சட்டம் கொண்டு வந்துச்சு திராவிட அரசு. ஸ்டாலின் ஐயா கொண்டு வந்தார். கொண்டு வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த நிலத்தை கையகப்படுத்துறான், இந்த நிலத்தை கையகப்படுத்துறான்.
தென்காசி மாவட்டம் குறிஞ்சாங்குளம் பகுதியில் கிராஃபைட் எடுப்பதற்கான ஏல அறிவிப்பை ரத்து செய்தது மத்திய அரசு. பல்வேறு தரப்பினரின் எதிர்ப்பு காரணமாக ரத்து செய்யப்பட்டதாக தகவல்.